வலி வேதனைகள்னால தாங்க இல்லாமல் இருக்குது. நான் ஒவ்வொரு
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயராம்.
நான் ஜேசிலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன, எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் நிற்கிறோம். நேற்றைய தினம் கூட வீடியோக்கள் பதிவு செய்யலை. உண்மையில் நேற்றைய தினமும் கூட அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அப்போ அதனால் நான் தான் எடிட் பண்ணி எல்லாமே செய்யணும். அதனால அந்த வீடியோக்கள் ஒன்றும் பதிவு செய்யலை. ஒரு தடமே ஒன்றுமே நினைக்க வேணாம். ஏன்னாம்மா, அதாவது வந்து இன்றைய தினம் நாங்கள் எங்கே போக போகிறோம்?
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் ஏன் போக போகிறோம்?
சுற்றுலாக்கு
சுற்றுலா
பாத்தியே, உண்மையாக அந்த வருத்தம் மட்டும் தெரிஞ்சும் அவன் சிரிப்பு குறையுதோ இல்லாட்டா கதை குறையுதோ பார்த்தீங்களானே. இன்றைய நேற்றைய தினம் கூட சொல்லி இந்த மந்தியில் ஊசி கூட போடல. அதான் யாழ்ப்பாணம் தானே, பெரிய டாக்டர் ரங்கான் இருக்காராம், அங்கே போய் ஊசி போட சொல்லி. என்னம்மா?
ஊசி போட என்று சொல்லலை,
ஊசி போட இல்லை, செக் பண்ணி போட்டு அது ஆப்ரேஷன் செய்யணுமே என்ன அவர் தான் சொல்லுவார்.
இல்லை, அதான் அந்த ஊசி வந்து அந்த கட்டி இருக்கிற இடத்த வந்து ஊசி போட்டால் அது கரைக்கலமெண்டா கரைக்கலாம், அப்படி இல்லையண்டா தான் ஆப்ரேஷன் பண்ணணுமா?
சரி,
அதோட 3 இடத்தை அந்த கட்டி காட்டி இருக்கு நேற்றைய தினம்.
அதுக்கு
கமக்கட்டுக்கு நெஞ்சில் இந்த விடத்தை அப்போ 3 இடத்தை அந்த கட்டி இருக்கிறபடியினால் ஊசி போட்டு ஒன்றுமே செய்யலை. அதான் மற்ற இந்த கை வீக்கங்கள் ஒன்றுமே நிற்கிதில்லை. அப்போ என்ன சம்மந்தம் வந்து தங்களுக்கு வடிவாக தெரியுதில்லை. இதுக்குரிய டாக்டர் யாழ்ப்பாணம் திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளும் கிளினிக் செய்கிறதையாம். அதால் இன்றைய தினம் 2 மணிக்கு போங்கன்னு சொல்லி இருக்கேன்.
ஆனால் டாக்டராக்களும் சரியான முடிவு இல்லை தானே. எத்தனை பேரும் மலையிறோம் நாங்கள் ஹாஸ்பிட்டல்
ஆனால் இப்போ ஒரு மாதமாக உண்மையாக அந்த வலி வேதனைகள் என்னால் தாங்க இல்லாமல் இருக்குது. நான் ஒவ்வொரு உறவுகளுக்கும் அதை காட்டிக்கொள்கிறேன். என்னால் இயலாதபடியால் தான் ஹாஸ்பிட்டலுக்கே போய் போய் கொண்டு இருக்கிறேன். நான் அவையும் சரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை செய்து இதை குணமாக்க இன்னுமே காணையில். இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் போகிறேன். அப்போ அவ சொல்லி இருந்துச்சுன்னா டேட் போட்டு தரீனியோ இல்லாட்டால் போட் பண்ணி என்னென்ன செய்யணையோ தெரியாதண்டு அது நம்பிச்சமாக தான் சொல்லியிருக்கிறேன்.
இல்லை இல்லை, போர்டில் நிற்கிறண்டாலும் இல்லைங்க, பிரச்சனை இல்லை.
அது நிற்கிறதுன்னா எனக்கு ஓகே. அவ டேட்டை போட்டு போட்டல தெரியுது.
அதை விடையாக தான் அம்மா பாதியும் கூட்டிக் கொண்டே போகிறோம். அம்மா சில நேரங்களில் டேட் எடுத்து கொண்டு வந்துடுவா, இல்லாட்டி வேகமாக செய்து விடுவோம்.
அதுவும் நாங்கள் என்னத்தில் போகிறோம்னு சொன்னால் நாங்கள் பஸ்ஸில் தான் போகிறோம். நான் பைக்கில் போகிறேன். ஏன்னா 3 பேரும் பைக்கில் போகலாம் தானே? என்ன நம்பி போகலாமா?
மூன்று பேர், அப்புறம் உங்களோட கமரா எடுக்கிற ஒரு 4 பேர்.
அதனால தான் இன்றைக்கு ஜெயராம் சொல்லியிருந்தார், ஒரு தருமே வேண்டாம், நான் இன்றைக்கு அம்மாவோட நான் போய் இன்றைக்கு டாக்டரோட கதைக்கு இது இன்றைக்கு ஒரு மாதமாக அம்மா இப்படியே இருக்கிற இந்த முடிவுன்றதை கேட்குறதுக்காண்டி தான் இன்றைக்கு தான் வேலைக்கும் போகாமல் என்னோட யாழ்ப்பாணம் பாரு.
4 பேர் போகலாம். ஓ ஏண்டா கொழும்புல இவர் தான் பெரிய டாக்டர், அவங்க வேலை செஞ்சவர். ஒரு சில விஷயங்களை வந்து கதைப்பார் தம்பி வெளிப்படையான.
நாங்கள் ரெண்டு பேரும்
அதனால டாக்டர் ரெண்டே சந்திக்க போகிறார்.
எதையும் கதைச்சா தான் என்னன்னு சொல்கிற ஒன்றை பெறணும்னு சொன்னால் அதுக்கேற்ற பலனை நாங்கள்
ம்
அதுக்கேற்ற பலனை அடையணுமெண்டா நாங்கள் எதையும் போய் கதைச்சாதான் அதுன்ற ஒரு முடிவை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
அடையணும், போராடி பார்க்கணும்.
முடிவு தெரியும். உண்மையில் வந்து இன்றைய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது தான் இன்றைய தினம் வீடியோவில் பதிவு செய்ய போகிறோம். மற்றது உங்களுக்கும் அம்மா வந்து இவ்வளோ நாளும் வரையில் தானே வீடியோக்களுக்கு பார்த்ததும் ஒரு வகையில் சந்தோஷமாக கூட இருக்குமே.
ஏன்னா
சில பேர் நிற்கலாம், ஏன்டா இதெல்லாம் அடுத்து போடுறாங்களன்ட்டு. நாங்கள் வந்து என்ன உறவுகளுக்கு வெளிப்படையாக கதைச்சு கொள்ளுறோம் என்று சொன்னால் தெரியாது. சில பேர் அம்மா கேட்டிருக்க கூடும், ஏன் என்ன வீடியோவில் அம்மா அத்தையை காணையில் அப்படி இப்படின்னு சொல்லி.
ம்
மற்றது இந்த கழுத்து பக்கமே உண்மைக்கு எனக்கு அந்த திரும்பி கொள்ள மற்றது இந்த அவுக்கண்டு நடக்க நல்லா குனிஞ்சு தண்டவே என்னால் இல்லை. அந்த கழுத்து பக்கமும் திரட்டின மாதிரி இருக்குது. அதால் தான் நான் அந்த ஒவ்வொரு வீடியோவிலையும் மகனோட நின்று எடுக்க சரியான ஒரு விருப்பத்தோடு இருக்கிறேன். நான் என்னால் இயலாத பட்சத்தில் நான் அந்த வீடியோவுக்கு போவேன்.
அன்றைக்கும் சொன்னால் நம்ப மாட்டீங்கள், அம்மா கிணத்தடியில் குளிக்க போட்டால் திடீரென யதார்த்தமாக ஒரு தலையை சுற்று மாதிரி வந்து அம்மா அந்த கட்டை பிடிச்சி ஒன்றுண்டா. நல்ல காலம் நாங்களும் இல்லை தங்கச்சியான்னு சொன்னால் விழ பார்த்தா அப்படின்ற மாதிரிக்கு. அப்போ இல்லாட்டா பைக்கிலே தம்பியே தேவையில்லை. இன்றைக்கு தம்பியை கூட வேலையெல்லாம் மறைச்சி தான் கூட்டிக்கொண்டு வரோம். இல்லைண்டா நானே பைக்கில் ஏற்றி கொண்டு போவேன் யாழ்ப்பாணம். அப்போ பஸ்ஸில் இருந்தால் பரவாயில்லைண்டா கண்டது தம்பியை வேலையால் மறைச்சி கூட்டி கொண்டு போய் அங்கே என்ன பதில் சொல்லினமோன்றெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வீடியோவையும் எடுத்து கொண்டு வரக்கூடிய மேண்டா தான் போகிறோம். என்ன
இப்போ
இருந்து இருந்துட்டு அந்த தலையை சுத்தொண்டு வந்திருக்கு. பவர் கூடின குளிசையாலும் தந்திருக்கிறானே, இன்னும் அதுவோ தெரியும்.
அதுக்கு தான் மற்றது வந்து இருக்கைக்கு தான் நாங்கள் அம்மா அப்பாக்களை வந்து சரியான மாதிரிக்கு பார்க்கணும். எவருக்குமே வந்து இருக்கைக்க அதுண்ட வேலை தெரியாது, இல்லைன்றதுக்கப்புறம்தான் அதுண்ட வேலை தெரியும். என்ன போங்க.
பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் கேட்க எனக்கு பயமாக கிடக்கு. நீங்கள்
இல்லை அப்படி இல்லை, இவங்கள் அப்படித்தான்.
அவ்வளோ
உண்மையில் எனக்கோ சரி எல்லாருக்குமே வந்து அம்மா அப்பாக்கள்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே சொல்கிறேன், அம்மா அப்பாக்களை வந்து சரியான மாதிரிக்கு பாருங்க. என்ன
கூடுதலாக வந்து
யாருமே
ம்
எல்லாருமே
எதையுமே கேட்டு வாங்குறது இல்லை. அதே மாதிரி தானாக வாரதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். கூடிய அளவு கடவுள் ஆசீர்வாதம் இருக்குது.
அதுக்காண்டி
அதே போல் ஒவ்வொரு உறவுகளும் கதைக்கிறவைகளும் எனக்காண்டி தாங்கள் ஒவ்வொரு கடவுளையும் பிரார்த்திக்கிறேன் கதைச்சிருக்கிறேன். கதைக்கும் போதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டான்னு ஒவ்வொரு உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
ம் சரி, மற்றது நாங்கள் இப்போ பஸ்ஸில் போகிறத பார்ப்போம்.
சரி இப்போ நாங்கள் போவோம், டைம் ஆகுது.
அதுக்கு முன்னாடி என்ன செய்கிறீங்கன்றதுனா, இப்போ நான் கூட கொஞ்ச நாளாக சொல்லி கொண்டு இருந்தேன். தம்பி டக்குன்னு யோசிப்பேன், அண்ணன் ஏதோ தம்பி தன்னை பெற்று கேட்க பண்ண மாதிரிக்கு இதை வந்து போடாதீங்க கொண்ட மாதிரிக்கு 5.5 பவுன் சங்கிலி அதையும் வெளி எடுத்து வெளியில் விட்டு கிடக்கு.
ஏ சரி, அது நீங்கள் இல்லை, அது வந்து சில
அது அவருடைய விருப்பம்,
உண்மையாக
பேருக்கு வந்து பவுனில் விருப்பம், சில பேருக்கு மாலையில் விருப்பம். அதோட எனக்கு வந்து இது ஓகே.
அவருக்கு அது வெள்ளி விருப்பம்.
பவுனில் விருப்பம் கொண்டா போட்டுருல்வோ.
பவுனில் இருந்தால் போட்டு
இருந்தா போடுறது
இல்லை, உண்மையில் இந்த வயசுக்கு நான் இந்த இப்படியான தோல், இந்த வெள்ளி காப்போல், அது எழுது இந்த வெள்ளி மோதிரங்கள் உண்மையாக சின்னல்ல இருந்து அம்மா கேட்டாலே தெரியும், இது சம்பந்தமாக எனக்கு ஒன்றுமே விருப்பம் இல்லை.
அது உங்களுக்கு விருப்பம் இல்லை, இவருக்கு விருப்பம்.
என்ன
அது ஒவ்வொரு
என்று
இங்கே பாருங்க, எத்தனை தூக்கணாம் வேண்டாம், இந்த காப்போல்லாம் அது எழுந்து
தட்ட இயல்பு தானே.
இங்கே மோதிரம்,
இந்த காதில்
மோதிரங்கள்
இங்கே காயில
தோடு, காதில் தோடு,
ஆ
அதெல்லாம் ஒரு என்ன சொல்லுவோம், அது ஒரு விருப்பம், அது ஒரு சீசனுக்கு தான்.
இவனுக்கண்டு இல்லை, கூடுதலாக வந்து ஒரு சில பொடிகளுக்கு இந்த மாதிரி விளையாட்டுகள் கொஞ்சம் கிடக்குது என்ன? ம் ஆ இருக்கு.
என்னோட சேர்கிற முழு பேருக்கும் இருக்கு.
இல்லை உங்களை பார்த்தாலே அவையில் தெரிஞ்சு கொள்ளுவேணும் தானே.
சரி,
என்ன? சரி.
அதுக்காண்டி ரவுடியான்ட்டு நிற்காங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு இதுக்கு விருப்பத்துக்கு போடுறது, ரவுடி பிளானு போடுறது.
இல்லை இல்லை, அது அவையல் பார்த்தா தெரியும் ரவுடியோ ரவுடி இல்லையாட்டு.
அவைகளுக்கு தெரியும், அவைகளுக்கு முகத்தில் தெரியும் தானே யார் ரவுடியா போடுறவன்னு.
போட்டவையோ போடாதவையோ அவன் மனசு சந்தோஷம் சுத்தமாக இருந்தால் சரி.
சரி, இப்போ சரி விருப்பமானதை அவன் செஞ்சு கொள்ளட்டும், பிரச்சனை இல்லை.
சரி ம் சரி.
நாங்கள் இப்போ எங்கள் அம்மாவையும் தம்பியையும் பஸ் ஏற்றி விடுறதையும் பார்த்து அங்கே டாக்டர் என்ன பதில் சொல்கிறேன்றதை தான் நார்மலாக பார்க்க போகிறோம்.
பஸ் ஏற்றுறதுலேருந்து இறக்குறதுலேருந்து எல்லாரும் பார்ப்பீங்க.
அது ஓ உண்மையா இது விஷயமா இருந்தாலும் நாங்கள் பதிவு செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரி, இதில் நான் இப்போ கணக்கை கழிச்சு கொள்ளாமல் எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ போய் என்ன மாதிரின்றதை பஸ்ஸில் சிடிபி பஸ்ஸா இல்லை மினி பஸ்
எது
எது
பஸ்ஸா விருப்பம்?
வருதோ நாங்கள் ஏறுவோம்,
அம்படுதோ அதில் போவோம்.
ரொலியில் போங்க நேற்று வேறு பார்த்தீங்களே.
எது வந்தாலும் ஏறிப்போவோம்.
ஏன் வட்டம் வருது தானே, வட்டம் இல்லாட்டி
ம் சரி, அப்போ நாங்கள்
கணக்கா பஸ்ஸும் வருது போடாது.
கணக்கா மினி பஸ் தான் வருது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓராங்கட்ட சந்தியில் நிற்கிறான் பஸ் ஏறுறது.
இப்போ பஸ் வருது, நாங்கள்
பஸ்ஸோ ரொலியம்மா?
அது ஒளியனே அம்மா.
பின்னுக்கு வருது,
நான் நினச்சேன் ரொலியில் ஏறி போக போகிறீங்களேன்னு.
வருது வேறங்க.
ஆ சரி சரி.
இந்தா வருது பின்னுக்கு.
யாழ்ப்பாணம் முடியும்
தெரியல, கிட்ட வந்தால் தான் தெரியும்.
என்ன கண் பார்வையிலும் போ வயசுகள் குறைய போ போ குறையுது எனக்கு.
அப்போ கிட்ட வந்தோடனே யாழ்ப்பாணம் வந்தால் நாங்கள் போகிறத பார்ப்போம்.
எல்லாருமே போவோமா மோடி விட்டுட்டு மோடி கொழி விடுவோம்மா.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் வந்து அம்மா உள்ளுக்க போயிட்டு வந்தவா. ஏன்னா கிளினிக் வந்து காலமையாக நடக்கிறதாம். அப்போ நீங்கள் நாளைக்கு வர சொல்லியிருந்தாங்க நம்ம டாக்டர். என்ன நாளைக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க.
ம்
அப்போ நாங்கள் நாளைக்கு தான் மறுபடியும் வரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது பஸ்ஸுலேருந்து வரையும் கொஞ்சம் லேட் ஆகிட்டு நாங்களே. அம்மா நம்ம டக்குன்னு மௌனம் ஆகிட்டீங்க, என்னதுக்காண்டி? அம்மா சாதுவாக யோசிக்கிறா. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து வீடியோக்கள் எடுக்கலாதான் நாங்கள் வந்து இஞ்சால சைட்டாக வந்து தான் நாங்கள் கதைக்கிறோம். வேறு ஒரு தடவையும் ஒன்றும் காட்டக்கூடிய காட்டையில் தானே, மற்ற ஹாஸ்பிட்டலில் வந்து உள்ளே ஒன்றும் எடுக்கையில் தானே. அப்போ நீங்கள் பயப்படாமல் உங்கள் நிலைமையில் கதைக்கலாம்.
பயப்படுறேன் இல்லை, இப்படியே திரியிறேன். இனிமே எப்போ ரேட் ஓடணும், எப்போ போகுது ரெண்டோ தெரியாது.
ஓ, இனிமேல் நாளைக்கு வந்தாலும் டாக்டரை சந்தித்து டேட் தான் போட்டு தருவீங்க நம்ம என்ன?
இப்படியே நாங்கள் அலைஞ்சு திரியிறோம்.
அம்மாவுக்கு இன்னும் இருக்கிற விட இன்னும் கூட போய் வருத்தம்.
இருக்கணும்.
ஏன் டாக்டரை பார்க்க பார்க்கவோ?
டாக்டரை பார்க்க விட விட
அப்படியே இல்லாமல் இல்லாமல் இருக்கிறேன்.
அப்படி இல்லைண்டா அம்மா ஒரே முடிவு, நாங்கள் ப்ரைவேட்டு ஹாஸ்பிட்டலில் போய் செலவு இருந்தாலும் பரவாயில்ல நம்ம போய் பார்க்குறான்னு எங்களுக்கு மட்டும்.
அதுவும் ப்ரைவேட்டான்னு சொன்னால் சாதாரணமாக எல்லாருக்கும் விளங்கி இருக்கும்.
மற்ற அம்மா வந்து இதில் பார்த்தீங்கன்னா கதைக்கிற அளவுக்கு இல்லை.
ம் சரி, ஓகேம்மா.
அப்போ நாங்கள் வீட்டை போயே வீடியோவை வந்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன?
அம்மாவுக்கு மேலே அது கஷ்டப்படும்.
ம்
ம்
சார் எப்படி ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்தை வரையில் அப்படியே நல்லூர் கோயிலுக்கும் அப்படியே போட்டு பார்த்தோன்னே ஒரு ஆசை வந்துட்டு கச்சானையும் பார்க்க.
இல்லை சனம் இல்லை.
என்னது சனம் இல்லைண்ணே, நல்லூர் திருவிழாவுக்கு தான் சனங்களாக இருக்கும்.
ஆ
வேணே இது என்ன 3-4 விதமாக கிடக்குது, என்னென்ன என்னதுக்காண்டி இப்படி கச்சான்
ஆ ஆ அது எல்லாம் ஒரு
எல்லாம் ஒரே கச்சான் இது வரலானோ? இது என்ன என்ன விலை கச்சான்?
100 ரூபா.
ஒரு சரை 100 ரூபாவே.
ஓ ஆ
ஆ ஒரு சரை தாங்க வேணே. ரெண்டு ஒன்றையும் காணையில் சோழன் ஒன்றையும் காணையில் இதுக்குள்ள கொஞ்சம் போடுங்க.
வாங்க.
அது என்ன விலை அந்த சோழன் பேக்கெட்?
100 ரூபா.
100 ரூபாவே.
ஓ ஓ
அதிலே முண்டை தாங்க உடனே வந்து நாங்கள் ஐயா பாவம் தானே, ரெண்டு சரியாக வேண்டுவோம். சரியான மாதிரி வெயில் காணுமே ஐயா,
வெயில்.
வெயிலாக கிடக்க குடி கொண்டு வேண்டி திரட்டு.
ஆ
மழை வந்தால் மழையே பேசுறீர்கள். சிஸ் தொழில் ஒன்றும் செய்யலாம் கிடக்கு. இந்த மழை கோதாரி வந்து குழப்பி கொண்டு கிடக்காண்டு.
ஆ.
இந்தாங்க ஐயா, அப்படி சுற்றி இருக்கா காட்டுங்க தம்பி நல்லூரை. இதுதான் பார்த்தீங்கன்னா நல்லூர் அடி முன்பிதிய கடினோடியா. சரி பாயா கொண்டு வரோம். இந்த சின்ன கச்சான் எல்லாம் வேண்டிட்டோம். வீட்டில் இப்போ அம்மாவும் தம்பியும் பஸ்ஸில் வரையினோம். வீட்டை போய் என்ன மாதிரி என்று பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி அம்மாவும் தம்பியும் பஸ்ஸில் வந்து வீட்டு ஒரு மாதிரி சேர்ந்துட்டேன் வேணாம்.
ஆட நல்ல ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து நல்ல மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு மட்டும்
ஆனால்
நானும் அதான் பார்த்தேன், போகணுன்னு டக்குன்னு எனக்கு மாறிட்டோண்டு.
போனவே ஏமாற்றமாக போட்டு ம் அதுதான்.
சின்ன ஒரு ஏமாற்றமாக போட்டு, சின்ன என்ன பெரிய ஒரு ஏமாற்றமாக போட்டு இணைச்சி கொண்டு போனது என்ன நடந்தது என்ன வாங்க.
ம்
மந்திய டாக்டர் சொன்னவர் 2 மணி பிறகு தான் நாங்கள் கிளினிக் நடக்கும் போங்கோண்டு.
ம்
நாங்கள் அவர் சொன்னதை நம்பி போனோம். அது காலையில் தானே அங்கே கிளினிக்கே நடக்கிறது.
டாக்டர் ஆக்கள் இப்படி இழுத்து அடிச்சு கொண்டு நிற்கணும் தெரியுமா?
நாளைக்கும் 11 மணிக்கு தானே அந்த பெரியம்மா வருவாவா, அந்த பார்க்குறவா பெரியம்மாண்டா நாங்களை சொன்ன ஒரு அம்மா தானா.
பெரியம்மாவோ பெரிய டாக்டர்.
அதுக்கும் 11 மணி பிறகு தானே வருவாவா. வந்தால் எங்களுக்கு டேட் போட்டு தானே திருப்பியும் தருவேன்.
நாங்கள் நாளைக்கு அதான் நாங்கள் விடிய போகிறோம், ஒரு 5:30க்கு எல்லாம் போய் அங்கே நிற்க போகிறோம். என்ன அப்போ தான் சந்திக்கலாம் டாக்டரை.
ஏ டைம்.
டேட்டு தானே போட்டு தர போயினேன்.
அதான் டேட்டுனாலும் போட்டு தரட்டுக்கும் வேலைக்கு. அதான் நாங்கள் வேலைக்கு போக போகிறோம். இன்றைக்கு சந்திக்கவே மேலாம் போயிட்டு என்னப்போ
ஆனால் அதுக்கு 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 நீங்கள்லாம் தனியாக போவீங்க, அம்மா வேறம்மா.
நான் வர மாட்டேன், எனக்கு இயலாது.
ஆ நாங்கள் போய் டேட் போட்டுடலாம்.
என்னமா
அது போட்டு வைப்பீங்க, கொப்பி கொடுத்து தானே வந்து நாங்கள்.
அவாதார டேட்டு வரையும் உண்மையாக எனக்கு என்ன சொல்கிறாண்டே தெரியாமல் இருக்குது.
உப்பே அம்மா வசுக்குள்ள பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். முன்னால் இருந்து பார்த்து கொண்டு அம்மா கையை
ஏண்டா
அப்படி கீழே விடுறதும்
தூக்குறதும் கீழே விடுறதும் அதுவும் வீங்கி கொண்டு வருது அம்மாவுக்கு.
கை
உழைகிறதுமா கழுத்தெல்லாம் ஏதோ குத்தி கொண்டே இதுக்கு என்ன சொல்கிறேன்டே தெரியாமல் இருக்கு.
அம்மா அப்போ கச்சான சாப்பிட்டுட்டான் என்ன சொல்கிறது?
ஏன்னா வேண்டாம் நம்பி உண்டு.
அம்மா எல்லாமே சீரியஸாக இருக்கக்கூடாது. சில சில விஷயங்களை கச்சான சாப்பிட முடியுங்க. ஆனால் அம்மாண்ட பொறுத்த அம்மா தான் தெரியுமே.
சரி,
நாங்கள் சும்மா ஜோக்கா கேட்குறோம் பார்த்து தான்.
தலையடியும் காய்ச்சலும் அவர்களுக்கு வந்தால் தான் தெரியும் என்ன.
எனக்கு அங்கே சொல்லதே எனக்கு இதாக போயிட்டுது. இப்படி டாக்டர் இல்லையோன்னே மனம் சரியாக குழப்பமாக போயிட்டுது. மினக்கட்டியும் சேர்ந்து போயும் பிரியோசனம் இல்லாமல் போயிட்டு, அதே சமயம் திருப்பி அவர் டேட் போட்டு எத்தனாந்தேதி தரீனேன்றதையும் என்னென்று தெரியாமல் இருக்குது. அது வரையும் நான் ஏற்கனவே ஒரு மாதமாக இதை வேதனையோடு இருக்கிறேன். இன்னும் எத்தனை நாள் பிடிக்க போதோ தெரியாமல் இருக்கு.
சரி, உண்மைக்குமே போயிட்டு வந்துட்டோம். என்ன செய்கிற, ஒரு தடமே நினைக்காங்கோ இன்னும் ஹாஸ்பிட்டல் கூடிய உண்டு. ஏண்டா அம்மாண்ட இதோட வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியப்படுத்தணும்னா எங்களுக்கும் விருப்பம். அதனால் நாங்கள் போயிட்டு நல்ல மாதிரி வந்துட்டோம். நாளைக்கு என்ன டேட்டை போட்டு பார்த்துட்டு தான் அடுத்த கட்டம் என்ன மேன்னு தெரியும். என்ற காணொளி வந்து எவ்வளவு தானே நம்ம வேறு என்ன. அப்போ நாங்கள் கடைக்கு கூட போனாங்கண்ட சாப்பாட்டு கடை கூட அம்மாவுக்கு அந்த ரஜ்ஜி வகையில் பெருசாக ஒத்து வராண்டாக்காண்டி மரக்கறி சாப்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
நான் வாங்கி சாப்பிடவே இல்லை.
உண்மை பண்ணி கொடுத்தாங்க, சாப்பிட மாட்டேன்டா அம்மா.
கேட்டவர், ஆனால் நான் சாப்பிடல.
அம்மா ஆனால் பக்கத்து கடையில் போய் ரோலும் டீ பிளேன் டீயும் குடிச்சவா தெரியுமோ?
ம் ம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் எனக்கு தெரியும்.
சுக்குந்தா கச்சான் சாப்பிடு,
என்னண்டா ஒவ்வொரு உறவுகளும் ஒவ்வொரு சந்தர்ப்பமாக மகன் போடுற காணொளிகளுக்கு ஒவ்வொருத்தரும் மறக்காமல் பாருங்க, சப்போர்ட் கொடுங்க.
இப்படி வைக்க அப்படி. ம் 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 சரி.
சரி, இவ்வளோ தான் நாங்கள் பார்க்க போகிறோம் காணொலி இன்றைக்கு. நம்ம சரி முடிச்சுக்கொள்ளும்.
ம் வேண்டாம், சரியான மாதிரி ஆக்கள் அலுப்பா நிற்கிறேன். வேண்டாம் பஸ் உங்களை எப்படி உங்களை
சரிட்டா
பஸ் என்றாலே எவ்வளவோ ஓ சீட் போகவும்
சீட் கிடைச்சது?
வேற உங்களுக்கு
கிடைச்சது, வரவும் கிடைச்சது.
ஆனால் உண்மையில நாங்கள் அப்படியே விரைக்க நல்லூர் அடியில் கச்சானை கண்டோன்னே ஆசை, அம்மாக்கும் விருப்பம் தங்கச்சாக்களும் விருப்பம். உண்மையில் ஒரு சிறை தான் பண்ணாங்க கச்சான். மற்றது வந்து இது என்னன்னு தெரியுமா, சோழன்,
அவிதான் வந்தது. நீங்களானே சோழன்.
அது சசினுக்கு சின்ன பிள்ளை.
அது தஸ்வினுக்கு. இவ்வளோ தான் வேண்டினாங்க. வேறு என்ன, இவ்வளோ தான் காணொளி. உண்மைக்குமே எங்கள்ட வீடியோ கண்ட கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொன்றையும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம்.
பாய்.
பா.